பழனியில் நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் மறைந்த சினிமா நடிகர் மற்றும் தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு குழந்தைகள் அஞ்சலி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள அக்கரைப்பட்டியில் செயல்படும் மகேஷ் கார்த்திக் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் 13ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் தனியார் தொலைக்காட்சி புகழ் மற்றும் சினிமா நடிகருமான பாலா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். முன்னதாக இதில் பேசிய பாலா, சேவை மனப்பான்மையுடன் நான் என்னுடைய பொருளாதாரத்தில் மட்டுமே மற்றவர்களுக்கு உதவி செய்து வருகிறேன், யாரிடமும் பணமோ பொருளோ பெற்றுக்கொண்டு சேவை செய்யவில்லை, மேலும் தேவை அறிந்து சேவை செய்கிறேன் என கூறினார். தொடர்ந்து இதில் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்வில் மறைந்த சினிமா நடிகர் மற்றும் தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு குழந்தைகள் அஞ்சலி செலுத்தியது காண்போரை நெகிழ்ச்சி அடைய செய்தது. மேலும் இந்நிகழ்வில் தாளாளர் கார்த்திகேயன் தலைமையில் ஹரி, அரிமுத்து, விமல்குமார், அசோக் பெருமாள், சுப்பிரமணி, மாசிலாமணி, காளியப்பன், திருப்பதி, பார்த்தசாரதி மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இதில் கலந்து கொண்ட அனைவரும் கார்த்திகேயனுக்கு நன்றி தெரிவித்தனர்.
பேசும்படி கேட்குறேன்.
சார், அதாவது நீங்கள் மகேஷ் கார்த்திக் ஸ்கூலோட 13வது ஆண்டு விழா. ஸோ இந்த ஆண்டு விழாக்கு சார் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ ரொம்ப நன்றி. இப்படி ஒரு அற்புதமான பள்ளிக்கு ஆண்டு விழா கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir, thank you sir. ரொம்ப சூப்பராக இருக்குது ஸ்கூல். நல்லா இருக்கு சார்.
சார், நீங்கள் வந்து இப்போ பொது சேவை இதெல்லாம் நிறைய.
நல்லா எல்லா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. நிறையா பண்ணுங்கள், சூப்பர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இல்லை சார், கமெண்ட்ஸில் என்ன அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பொருளாதார ரீதியாக உங்களுக்கு?
பண்ணுறது. ஸோ நம்ம யார்கிட்டையும் நம்ம வாங்கி பண்ணுறது இல்லை.
உங்களை மாதிரி எங்களுக்கு நிறைய உந்துகோல் உங்களை பார்க்கும்.
ஐயோ சார், பெரிய
எங்கள் குழந்தைகள்லாம் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பாலா சார் வரான்னு ஒரு ஆர்வம். நீங்கள் இந்த பெண்ணை இந்த கடைசியாக இந்த ஆம்புலன்ஸ் கொடுக்குறதுலாம் வந்து ஒரு செம்ம ரீச்.
thank you sir.
Actually குழந்தைங்கள்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் தான் சார் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் சார் வந்து அதில் செய்ய மாட்டாங்க. சார் என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் சுயமாக செய்யுங்க சார், அது மோட்டிவேஷனாக பண்ணுறாரு, ஸோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு பெரிய பாடம்.
Thank you sir. இவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இல்லை sir. Thank you sir.
Sir, நம்ம பழனியை பற்றி.
வாட்டி வந்திருக்கேன் சார். நான் வந்து பழனி நிறையா வாட்டி வந்திருக்கேன். ஸோ பழனி ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ உண்மையிலே சூப்பரான ஒரு அருமையாக இருக்கும். சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். ஸோ இன்றைக்கும் பழனி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது சார். ரொம்ப பிடிக்கும் சார்.